Rithujas stories channel. Like and subscribe.
முதலையா நரியா? ஒரு பெரிய ஏரியில் முதலை ஒன்று வசித்து வந்தது. அங்கு தண்ணீர் குடிக்க வரும் விலங்குகளை அது பிடித்து தின்னும். ஒரு நாள் நரி ஒன்று தண்ணீர் குடிக்க ஏரியில் இறங்கியது. முதலை சட்டென்று நரியின் காலை கவ்வியது.
ஆ, முதலை!
நரி அதிர்ச்சி அடைந்தது.
தப்பிக்க வேண்டுமே, என்ன செய்வது?
என்று சிந்தித்தது.
எனது கால் என்று நினைத்து மரத்தின் வேரை பிடித்துள்ளாயே
என்று நரி தந்திரமாக கூறியது.
அப்படியா?
என்று முதலை ஏமாந்து வாயை திறந்தது. உடனே நரி காலை இழுத்து கொண்டது. ஒரே தாவலில் கரையேறியது
என்னையா பிடிக்க பார்க்கிறாய்
என்று கூறி நரி சிரித்தது. முதலைக்கு கோபம் அதிகமானது. நரியை எப்படியாவது பிடிக்க வேண்டுமே ஒரு திட்டம் தீட்டியது. மறுநாள் கரையில் கிடந்த நாவல் பழங்களை திரட்டி குவியலாக்கியது. அதனுள் தன்னை மறைத்து கொண்டது. வழக்கம் போல் நரி தண்ணீர் குடிக்க ஏரிக்கு வந்தது. பழக்குவியலை பார்த்தது.
எவ்வளவு பழங்கள்!
ஆவலோடு அருகே சென்றது.
பழக்குவியல் அசைகிறதே.
நரி திடுக்கிட்டது. கூர்ந்து கவனித்தது.
ஏதோ வெள்ளையாய் தெரிகிறதே. முதலையின் பற்களாயிருக்குமோ? இது முதலைதான்.
முதலையின் தந்திரத்தை நரி புரிந்து கொண்டது.
முதலையே, என்னையா பிடிக்க பார்க்கிறாய்
என்று கூறிக்கொண்டே ஓடியது. முதலைக்கு மீண்டும் ஏமாற்றம். நரியை பிடித்தே ஆக வேண்டும். என்ன செய்வது? ஒரு நாள் தூரத்தில் நரி வருவதை பார்த்தது. உடனே மணலில் படுத்து இறந்தது போல் பாசாங்கு செய்தது. நரி முதலையை பார்த்தது.
முதலை அசைவே இல்லை. அருகில் மணல் ஈரமாக இருக்கிறது. சற்று முன்னர்தான் முதலை நீரில் இருந்து வந்திருக்க வேண்டும். என்னை பிடிக்கத்தான் இறந்தது போல் நடிக்கிறது.
நரி ஒரு தந்திரம் செய்தது.
இறந்து போன முதலைதான் வாலை ஆட்டுமே
என்று உரக்க கூறியது. இதை கேட்ட முதலை உடனே தன் வாலை வேகமாக ஆட்டியது. நரி கலகல என சிரித்தது.
இறந்து போன பிறகு காதுதான் கேட்குமா, வாலைத்தான் ஆட்ட முடியுமா
என்று கூறியது. முதலைக்கு எல்லையில்லாத கோபம். நரியை பிடிக்க பாய்ந்தது.
என்னை உன்னால் பிடிக்க முடியாது
என்று கூறிக்கொண்டே நரி தப்பி ஓடியது. முதலையும் நரியும் இப்படி மாற்றி மாற்றி தந்திரம் செய்து கொண்டே இருந்தன. விடை கூறுக. காலை கவ்விய முதலையிடம் நரி என்ன சொல்லி தப்பியது? இரண்டாவது கேள்வி. நரி நாவற்பழங்களை சாப்பிடாமல் ஓடியது ஏன்?
மூன்றாவது கேள்வி, முதலை இறந்தது போல் நடித்தது ஏன்? நான்காவது கேள்வி, முதலை இறக்கவில்லை என்று நரி ஏன் சந்தேகப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, முதலை வாலை ஆட்டியதும் நரி என்ன கூறியது? இந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.